இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ்ல முன்னணி நடிகையா இருந்தவங்க லக்ஷ்மி. இவங்களோட மகள் ஐஸ்வர்யா கடந்த 1989ஆம் ஆண்டு தெலுங்கு படத்துல நடிச்சு திரையுலகுக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் சில தெலுங்கு மற்றும் மலையாள படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. பின்னர் தமிழ் மொழியில நியாயங்கள் ஜெயிக்கும் அப்படின்ற படம் மூலமா அறிமுகமாகி பல படங்கள்ல தொடர்ந்து கதாநாயகியா நடிச்சிருந்தாலும் அது அவங்களுக்கு வரவேற்பை கொடுக்கல. இதனால தற்பொழுது வரைக்கும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் படத்துல குணச்சித்திர வேடத்துல நடிச்சிட்டு வராங்க. 6 படத்துல சரோஜா கதாபாத்திரம் பெரும் அளவுல மக்களால பேசப்பட்டிருந்தது. விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர நிகழ்ச்சியில நடுவரா தற்பொழுது இருக்கிற ஐஸ்வர்யா கடந்த 1994ஆம் ஆண்டு தன்வீர் அகமத் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அனன்யா அப்படின்ற மகள் இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் திருமணமான ஒரு வருஷத்திலேயே பிரிவை செஞ்சதுனால மகளோட முகத்தை வெளி உலகத்துக்கு காண்பிக்காம இருந்தாங்க. தற்பொழுது மகள் கூட சேர்ந்து எடுத்த வீடியோவை ஐஸ்வர்யா இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்த பலரும் உங்களுக்கு இவ்வளவு பெரிய மகள் இருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியத்தோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.